கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றும் என்றும் எப்பொழுதும் நடத்தி கொண்டிருக்கிறது கிருபை. எல்லா விதத்திலுமே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவர் கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. அவருடைய ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் அவர் இந்த அண்ட சராசரியை படைத்து எல்லா விதத்திலும் அவர் சொந்தக்காரர். இந்த பூமியில் உள்ள எல்லாம் அனைத்தும் அவர் சொந்தக்காரருங்க. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு எத்தனையோ நிலங்கள் இருக்குது, எத்தனையோ, நீங்கள் எவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் இந்த அண்ட சராசரியை யாரும் வாங்க முடியுமா? முடியாது. தேவாதி தேவன் அவர் படைத்தவர். அவர்தான் இந்த உலகத்திலே மிக பெரிய ஐஸ்வர்யன். அந்த ஐஸ்வர்யவான் எப்படி பாருங்க, ஐஸ்வர்யன் நம்மை அவர் வந்து என்ன செய்கிறார் பாருங்க, நீங்கள் அவருடைய தரித்திரத்தினால், எந்த தரித்திரம்? அவர் சிலுவையின் அந்த நேரத்தில் அந்த அந்த ஒரு சில நொடிகளிலே தேவன் ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் நமக்கு அவர் தருவதற்காக அந்த சிலுவை மறந்தன் போலதான் அவர் தரித்திரரானார். அந்த ஒரு சில நொடிகள் தான் அது. எதற்காக? ஐஸ்வர்யம் ஆண்களும்படி நம்மை செல்வேந்தராக்க, நம்மை வாழ்க்கையிலே எல்லா விதத்திலுமே நன்மை பெற்று வாழ, எல்லா சகல விதமான சுகபலன்களை அனுபவிக்க அவர் அதற்காகத்தான் அவர் தரித்திரரானார். சிலுவையின் மரணத்தின் மூலம் அந்த மீட்பை நாம் அறிந்து கொண்டு உங்கள் மித்தமே அவர் தரித்திரனானார். அவர் அந்த சிலுவை அது உங்களுக்காகவே அது செய்து முடித்தது. நீ நன்றாக வாழ வேண்டும் என்றார். அவர் தரித்திரரானார், அந்த அவரு பிச்சைக்காரனாகி நம்மளும் பிச்சைக்காரனாக இல்லை, நீங்கள் வாழ வேண்டும். அவருக்கு ஏற்கனவே அண்டா சராசரி எல்லாம் இருக்கு, எது வேண்டாலும் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அவர் வைத்து விட்டார் மீட்பின் மூலமாக. இப்பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது யாதற்காக கொடுத்திருக்க? உங்கள் மித்தம் அவர் தரித்து உங்களுக்காகவே அந்த சிலுவையின் மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் என் பிள்ளைகள் ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, சாதாரண மட்ட மக்களை பாருங்க, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே நன்றாக வாழ வேண்டும் என்று தன்னை இழந்து எத்தனையோ விதமான காரியங்கள் அவங்களுக்கு தன்னை அர்ப்பணித்து, நம்முடைய பிள்ளை நான் இன்னைக்கு படிக்கலைனாலும் என் பிள்ளைகள் நன்றாக படித்து என்னை விடையும் அதிகமான செல்வம் பெற்று வீடுகள் நிலங்கள் வாங்கி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தான் எல்லா தாய் தகப்பனும் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதனாக இருக்கிற ஒரு மனிதனே இந்த உலகத்தில் இப்படி நினைக்கும் போது அண்ட சராசரி படைத்தவர் அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் ஐஸ்வர்யம் ஆண்களாகும்படிக்கு எல்லாரையுமே செல்வேந்தராக்க, எல்லாத்தையும் அவர் யாரையுமே குறை வைக்கிறது இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசை. ஏனென்றால் அது எப்படி பெற்றுக்கொள்வது? அவரை அறிந்து கொள்வது மூலமாகத்தான் இதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமாம், அவர் இது உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரானார். அதற்காக அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் மீட்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த மதம் இந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் நாம் கிடைக்கும். அது எதற்கு? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருந்தனால், அந்த கிருபையை நாம் அறியும் பொழுது, ஆகா, என் ஆண்டவர் எத்தனை குறைகளெல்லாம் நீக்கி எனக்கு எல்லா விதமான காரியங்களையும் செய்து முடித்தார், அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லி அவருடைய ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள, அவரை நாம் நேசிக்க நேசிக்க, அவரோடு பழக பழக நமக்கு ஒரு குறைவு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தாய் தகப்பனோடு அந்த பிள்ளை நெருங்கி பழகும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குறை இருக்காது. நம்ம பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதாட்டும் நம்ம கேட்குறோமோ அதுக்கு அந்தந்த நேரத்தில் எல்லாமே செய்து வைத்து நம்ம ரெடியாக இருக்கணும். காலை உணவு, மதிய உணவு, உணவு, உடைகள், பிறந்த நாளுக்கு பொருள்கள் எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரதெல்லாம் இப்போவுமே ரெடி பண்ணு. அதே போல் நம் தகப்பனும் நம்மை படைத்த அந்த ஆண்டவர், நம்முடைய முதலாக இருக்கிற அந்த தகப்பன் நமக்கு விட்டு விடுவாரா? அவர் நம்மை அவர் தகப்பனாக ஏற்றுக்கொண்டு விட்டோம். இனிமேல் அவருடைய அன்பை நாம் ருசிக்க வேண்டும். அவர் நமக்கு எப்படியெல்லாம் நம்மோடு கூட இருந்தார், எத்தனையோ நாட்களாக இருந்த அந்த சூழ்நிலையெல்லாம் அவர் எப்படி விடுதலையாக்கினார் என்று சொல்லி அவருடைய கிருபையை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் படிக்கு உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரரானாரே. ஹல்லேலூயா. இந்த மாதிரி ஒரு தேவன் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பிலே அவர் சொல்லுகிறார், நான் உன் நிமித்தம் தரித்திரனானேன். எதற்காக? நீ நன்றாக வாழும்படி. அவர் என்று சொல்லுகிறார், நீ நன்றாக வாழும்படி தான் நான் தரித்திரனானேன். அந்த ஒரு சில நொடிகளில் சிலுவையிலே அது உனக்காகவே செய்து முடித்தார். அதை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்கு ஒரு குறை இருக்கிறது, உனக்கு ஐஸ்வர்யம் தருகிற நான் உனக்குள்ளவே இருக்கிறேன். ஆகையால் நீ என்னை பற்றிக்கொள், என்னுடைய அன்பை நீ ருசித்துப்பார் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் எதையும் பற்றி கவலைப்படாதீங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு ஒரு நாளும் அகல மாட்டார். புதிதாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோவை தொடர்ந்து வருகிற வீடியோ தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். சில நொடிகள் தான் நீங்கள் வண்டியில் போகும்போதோ மற்ற இடத்துல போகும்போது இப்படி கேளுங்க, கர்த்தர் நம்ம எப்படி அவர் நம்மை பராமரித்தார், நம்ம எப்படி நேசிக்கிறார், அவர் நமக்கு கொடுத்த ஐஸ்வர்யம் எதனால் கிடைத்தது, இதெல்லாம் நீங்கள் கேட்கும் பொழுது தான் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக வாழும். ஐஸ்வர்யம் தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.